ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا எங்கட ரப்பே, லா துஸிக் குலூபனா எங்கட உள்ளத்தை சறுக்கடித்து விடாதே யா அல்லாஹ், சருகச் செய்து விடாதே யா அல்லாஹ். லா துஸிக் குலூபனா எங்கட இதயங்களை சறுக்கடித்து விடாதே யா அல்லாஹ், பா தவறான பாதையின் பக்கம் போறதுக்கு விட்டுறாதே யா அல்லாஹ். எதுக்கு போறோம்? பஅத இத் ஹதைத்தனா, நீ எங்களுக்கு நேர்வழி காட்டிக்க பிறகு நான் ஹராத்துக்குள்ள போக மாட்டேன், தொழுகையை விட மாட்டேன், இபாதத்தை விட மாட்டேன், ஹலாலான அடிப்படையில வாழ்வேன், என் வாழ்க்கையில இஸ்லாம் இருக்கும், என் வாழ்க்கையில நம்பிக்கை சீரா இருக்கும் என்று நீ எனக்கு நேர்வழி காட்டிய பின்னால் லா துஸிஅ குலூபனா பஅத இத் ஹதைத்தனா, எனவே யா அல்லாஹ் வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா, உன் புறத்தால ரஹ்மத்தை தந்திரியா அல்லாஹ், கருணையை தந்திரியா அல்லாஹ், அன்பை தந்திரியா அல்லாஹ். ஏன்? இன்னக அன்தல் வஹ்ஹாப், நீ மாபெரும் கொடையாளன் யா அல்லாஹ். இப்ப நீங்க உண்மையில நீங்க அல்லாஹ் ஒரு கொடையாளின்னு பார்த்தா அவன்கிட்ட இருந்து நீங்க கேட்கிற மிகப்பெரிய கொடை என்ன தெரியுமா? என்ன? நேர்வழியில நிலைத்து வைக்க அல்லாஹ், நேர்வழியில நிலைக்க செய்ய அல்லாஹ், நேர்வழியை தந்திரு. அல்லாஹ் கொடுக்கின்ற கொடைகளில் மிகப்பெரிய கொடை இந்த சரியான நம்பிக்கையில சரியான ஈமான்ல மௌத்து வரை பயணிப்பது.